ஒரே ஒரு படத்தில் நடித்தாலும் கூட ஒரு சில நடிகைகள் திடீரென்று பிரபலமாகி விடுவார்கள். அந்த வரிசையில் தற்போது முதலிடத்தில் உள்ளவர்தான் kayadulohar. இவர் புனேவைச் சேர்ந்தவர். மாடலிங் துறையில் ஆர்வம் கொண்ட இவர் நிறைய அழகி போட்டிகளில் கலந்து கொண்டவர். ஒரு கன்னட படத்தில் அறிமுகமாகி அப்படியே தெலுங்கு, மலையாள படங்களில் நடித்துவிட்டு கோலிவுட்டுக்கு வந்தார். அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் pradeep ranganathan நடித்த டிராகன் படத்தில் அறிமுகமானார். பட ரிலீஸுக்கு முன்பே கயாடு லோகரின் கவர்ச்சி புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் ரசிகர்களால் பகிரப்பட்டு ஓவர் நைட்டில் பிரபலமடைந்தார். ட்விட்டர், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் என எங்கு போனாலும் கயாடு லோகரின் புகைப்படங்கள் தான் கண்ணில் பட்டது. இதை பார்த்து நெகிழ்ந்து போன kayadulohar ரசிகர்களுக்கு நன்றி சொல்லி வீடியோவும் போட்டார். டிராகன் படமும் வெளியாகி சூப்பர் ஹிட் அடித்து விட்டது. எனவே வெற்றி பட கதாநாயகி என்கிற இமேஜோடு வலம் வருகிறார் kayadulohar. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பதை புரிந்து கொண்ட kayadulohar பல படங்களிலும் ஒப்பந்தமாகியுள்ளார். குட் நைட் இயக்குனர் இயக்கத்தில் simbu நடிக்க உள்ள படம், அதர்வாவுடன் idhayam murali என்கிற படத்திலும் நடித்திருக்கிறார். மேலும் சில படங்களில் நடிக்கவும் அவரிடம் பேசி வருகிறார்களாம். தனக்கு மார்க்கெட் இருப்பதை புரிந்து கொண்ட kayadulohar ஒரு படத்தில் நடிக்க ஒன்றரை கோடி ரூபாய் வரை சம்பளம் கேட்கிறாராம். இதனால் தயாரிப்பாளர்கள் விழி பிதுங்கி நிற்கிறார்களாம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.